சாப்பிட மாட்டேன் என்று அடம் பிடிக்கும் குழந்தைகள் கூட இப்படி சாப்பாடு செய்து கொடுத்தால் டிபன் பாக்ஸை காலி செய்து விடுவார்கள். குழந்தைகள் ஆரோக்கியமாக வளர ஒவ்வொரு நாளும் சரியான சத்துக்கள் கொண்ட உணவை தேர்வு செய்வது மிகவும் முக்கியம். ஆனால் அவர்கள் உணவை சுவையாகவும் ஆர்வத்துடன் சாப்பிடவும் செய்ய சில சிறப்பு யுக்திகள் தேவைப்படும். தினசரி லஞ்ச் பாக்ஸில் உணவுகளை மாறி மாறி சேர்த்து கொடுத்தால் அனைத்து சத்துக்களும் கிடைப்பதுடன் குழந்தைகளும் மகிழ்ச்சியாக உண்பார்கள். ஒரு நாளைக்கு தேவையான கார்போஹைட்ரேட், புரதம், கொழுப்பு, விட்டமின் மற்றும் மினரல்ஸ் அனைத்தும் கிடைக்க மேலும் விதவிதமாய் தயார் செய்து கொடுக்கவும் இப்படி சாப்பாடு செய்யுங்க போதும். திங்கட்கிழமை புழுங்கல் அரிசி சாதம், பருப்பு குழம்பு, முட்டை, பீன்ஸ், தேங்காய், நெய், கீரை பொரியல், கொத்தமல்லி சட்னி. செவ்வாய்க்கிழமை கோதுமை ரொட்டி, வெந்தய சப்பாத்தி, பன்னீர், உளுந்து, பீனட் பட்டர், வெஜிடபிள் சாலட், கொத்தமல்லி. புதன்கிழமை கோதுமை அவல் உப்புமா, முட்டை, உருளைக்கிழங்கு, நல்லெண்ணெய், பப்பாளி, பாதாம். வியாழக்கிழமை கம்பு அடை தோசை, பருப்பு, வெள்ளரிக்காய், கடலை எண்ணெய், கோவக்காய் பொரியல், வாழைப்பழம். வெள்ளிக்கிழமை ராகி புட்டு, கடலை மாவு, பச்சை பயிறு, தேங்காய், முருங்கைக்காய் குழம்பு. சுவையாகவும் ஆரோக்கியமாகவும் குழந்தைகளுக்கு சாப்பாடு செய்து கொடுத்தாலே அவர்கள் விருப்பத்துடன் சாப்பிடுவார்கள். அப்படி ஹோட்டலில் செய்வது போலவே வீட்டில் சத்தான உணவை எப்படி செய்வது என்பது குறித்து பார்க்கலாம். பருப்பு, தேங்காய் மற்றும் கொத்தமல்லி சேர்த்த சட்னிகளை சுவையாக கொடுக்கலாம். முழு தானிய ரொட்டியில் வெஜிடபிள் மற்றும் பீனட் பட்டர் வைத்து சாண்ட்விச் செய்யலாம். கேரட் மற்றும் பீட்ரூட் சேர்த்த மில்க் ஷேக் குழந்தைகளுக்கு பிடிக்கும். குழந்தைகள் ஆர்வத்துடன் சாப்பிட சில யுக்திகள். உணவுகளை கார்ட்டூன் வடிவில் வெட்டி பரிமாறலாம். வண்ணமயமான லஞ்ச் பாக்ஸ் மற்றும் பிளேட்டுகளை பயன்படுத்தலாம். நாள்தோறும் புதிய உணவுகளை சுவைக்க வைத்து ஆர்வத்தை அதிகரிக்கலாம். வாரத்தில் ஒரு நாட்கள் அசைவம் கொடுத்தால் போதுமானது. நீங்கள் விருப்பப்பட்டால் இடையில் மீன் சேர்த்துக் கொள்ளலாம். சத்தான உணவுகளை தினசரி மாறி மாறி கொடுத்தால் குழந்தைகளுக்கு அனைத்து சத்துக்களும் கிடைப்பதுடன் அவர்கள் ஆரோக்கியமாகவும் புத்திசாலித்தனமாகவும் வளருவார்கள். சுவை, நிறம், உருவம் ஆகியவற்றை மாற்றி உணவை வித்தியாசமாக வழங்கினால் குழந்தைகள் அதை விரும்பி உண்பார்கள். அதனால் அவர்களின் ஆரோக்கிய வளர்ச்சிக்கு இது போன்ற சிறந்த உணவு முறைகளை கையாளுங்கள்.